வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நிறைய பேருக்கு இது முழுசா தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்ல. அதுதான் இந்தியாவோட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், அதாவது SIR. நீங்களே யோசிச்சு பாருங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பீகார்ல கிட்டத்தட்ட 8 கோடி வாக்காளர்களை வச்சு இந்த வேலையை செஞ்சாங்க. இவ்ளோ பெரிய விஷயம். இப்போ நம்ம தமிழ்நாடு உட்பட ஒரு 12 மாநிலங்கள்ல சுமார் 51 கோடி வாக்காளர்களை வச்சு இரண்டாம் கட்டமா இது நடந்துட்டு இருக்கு. இது ஏன் நடக்குது, எப்படி நடக்குது, இதுல என்ன சவால்கள் இருக்கு, இதையெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுக்காக சில முக்கியமான கட்டுரைகள், ஆய்வுகள், அப்புறம் சில வீடியோ தகவல்களையும் ஆதாரமா எடுத்திருக்கோம். இந்த அலசலோட நோக்கம் இந்த SIR பத்தி உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதலை கொடுக்கறது தான். சரி, முதல்ல ஆரம்பிக்கலாம். இந்த SIRனா என்ன? நாம வழக்கமா கேட்கிற வாக்காளர் பட்டியல் திருத்தத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
நல்ல கேள்விங்க. சிறப்பு தீவிர திருத்தம்னு சொல்றீங்க. அந்த பேர் கொஞ்சம் அழுத்தமா இருக்குதே. இதுக்கு சட்டத்துல என்ன இடம் இருக்கு? ஆமா, அதுக்கு காரணம் இருக்கு. இதோட சட்ட அதிகாரம் நம்ம அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 324, அதாவது தேர்தல்களை மேற்பார்வையிடுறது கட்டுப்படுத்துறதுக்கான அதிகாரம், அப்புறம் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950 பிரிவு 21(3) இதுல இருந்து வருது. இந்த சட்ட பிரிவுகள் தான் தேர்தல் ஆணையத்துக்கு இந்த மாதிரி சிறப்பு திருத்தங்களை செய்ய அதிகாரம் கொடுக்குது. பிரிவு 326 வயது வந்தோர் வாக்குரிமையை உறுதி செய்யுது. சிறப்பு தீவிர திருத்தம்னு ஏன் சொல்றோம்னா, இது முழுமையான கணக்கெடுப்பு மாதிரி வீடு வீடா போறதையும், அதுதான் தீவிர திருத்தம், வழக்கமான அப்டேட்ஸ் பண்றதையும் சுருக்கமான திருத்தம் இணைக்குது. ஆனா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, சில சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுங்கிற வார்த்தைய அப்படியே தேர்தல் விதிகள்ல நேரடியா இல்லையா?
அப்படியா? சரி, ஆனா இவ்ளோ பெரிய ஒரு வேலையை ஏன் தேர்தல் ஆணையம் செய்யணும்? இப்போ இதோட தேவை என்ன வந்தது? குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி மக்கள் இடம்பெயர்றது பத்தி ஆதாரங்கள்ல இருக்கு.
ஒரு இடத்துக்கு நிறைய போறாங்க. கிராமங்களுக்குள்ளேயே 54% பேர் இடம்பெயர்றதா ஒரு கணக்கு சொல்லுது. மொத்தமா உள்நாட்டுல இடம்பெயர்றவங்க 37% கிட்ட. அப்புறம் வெளிநாடுகள்ல கிட்டத்தட்ட 1.85 கோடி இந்தியர்கள் இருக்காங்க. இதனால என்னாகும்னா, ஒரே ஆளோட பேரு பல இடத்துல பட்டியல்ல இருக்கலாம். அது மட்டும் இல்ல, இறந்து போனவங்க பேரு நீக்கப்படாம இருக்கலாம். பழைய ஓட்டர் ஐடியில பேர், அப்பா பேர், பிறந்த தேதியில கூட நிறைய தப்பு இருக்கு. லட்சக்கணக்கான போலி வாக்காளர்கள் கூட இருக்கலாம்னு சில தரப்புல கவலை இருக்கு. இந்த SIR இந்த மாதிரி தப்பையெல்லாம் சரி பண்ணி ஒருத்தருக்கு ஒரு ஓட்டுங்கிற ஜனநாயகத்தோட அடிப்படையை வலுப்படுத்த உதவுது.
சரி, துல்லியம் மட்டும்தானா, இல்ல வேற காரணங்களும் இருக்கா?
ஓ, நிச்சயமா இருக்கு.
ரெண்டாவது, எல்லாரையும் உள்ளடக்கியதா மாத்துறது, இன்க்ளூஷன். ஒவ்வொரு வருஷமும் 18 வயசு நிறைய லட்சக்கணக்கான பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள சேர்க்கணும். அது போக விடுபட்டு போனவங்க, மாற்றுத்திறனாளிகள், இடம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மாதிரி விளிம்பு நிலை மக்களையும் பட்டியல்ல கொண்டு வரணும். அது ரொம்ப முக்கியம். மூணாவது, மக்கள் தொகை மாற்றங்கள். இப்போ நகரமயமாகுது, மக்கள் இடம்பெயர்றாங்க. அதனால வாக்காளர் பட்டியல்ல வர்ற மாற்றங்களை இது சரி செய்யுது. நாலாவது, தேர்தலுக்கு தயாரா இருக்கணும். பெரிய தேர்தல், அதாவது சட்டமன்ற தேர்தலோ மக்களவை தேர்தலோ வர்றதுக்கு முன்னாடி இப்படி பட்டியலை சரி பண்ணிட்டா தேர்தலை சுலபமா நடத்தலாம். தேவையில்லாத குழப்பம், கேஸ் எல்லாம் குறையும். ஜெய்ப்பூர்ல SIR மூலமா 741 புது பூத் அமைச்சதா ஒரு தகவல் இருக்கு பாருங்க. அது இதுக்கு நல்ல உதாரணம். கடைசியா, இது கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம், ஆனா ஆதாரங்கள்ல இருக்கிறதால சொல்றேன். சில தரப்புல என்ன கவலை இருக்குன்னா, சட்டவிரோதமா குடியேறினவங்க பேர்லாம் வாக்காளர் பட்டியல்ல இருக்குமோன்னு. 8.5 கோடியிலிருந்து 5 கோடி வரை இருக்கலாம்னு சில தரவுகள் சொல்றதா ஆதாரங்கள்ல இருக்கு. வாக்காளர் பட்டியல் இந்திய குடிமக்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கறத உறுதி செய்யறதும் ஒரு நோக்கம்னு சில பேர் பாக்குறாங்க. நாங்க இங்க எந்த கருத்தையும் ஆதரிக்கல, ஆதாரங்கள்ல உள்ளது சொல்றோம், அவ்வளவுதான்.
ஓஹோ, இதுக்கும் வரப்போற மக்கள் தொகை கணக்கெடுப்பு, தொகுதி மறுவரையறை இதுக்கெல்லாம் ஏதாவது தொடர்பு இருக்கா?
ஆமா, நேரடி தொடர்பு இருக்கு. இப்போ 2026ல தொகுதி மறுவரையறை நடக்க போகுது. அது நடந்தா 2029 மக்களவை தேர்தல்ல தொகுதிகளோட எண்ணிக்கை அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அப்படி நடக்கும்போது அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு துல்லியமான அப்டேட்டட் வாக்காளர் பட்டியல் தயாரா இருக்கணும் இல்லையா? அதுக்கு இந்த SIR ரொம்ப அவசியம்.
கேட்கவே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. இவ்ளோ பெரிய வேலையை எப்படி செய்யறாங்க? யார் யார் இதுல முக்கியமான ஆளுங்க?
இது பல கட்டமா நடக்கிற ஒரு பெரிய கூட்டு முயற்சி. சுருக்கமா சொல்லணும்னா, 1, முதல்ல தேர்தல் ஆணையம் ECI தகுதி தேதியோட, உதாரணமா பீகார்ல ஜூலை 1, 2025ன்னு வச்சாங்க, அதிகாரப்பூர்வமா அறிவிப்பாங்க. 2, அடுத்து ஃபீல்டு ஒர்க் ஆரம்பிக்கும். வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், அதாவது BLOs ஒவ்வொரு வீட்டுக்கும் நேர்ல போவாங்க. அங்க ஏற்கனவே இருக்கிற வாக்காளர்கள், புதுசா தகுதி உள்ளவங்க, இவங்களுக்கு முன்னாடியே பிரிண்ட் பண்ணின கணக்கெடுப்பு படிவங்களை கொடுப்பாங்க. ஒரு வீட்டுக்கு குறைஞ்சது 3 தடவையாவது போவாங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் அந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் வாங்கி வாக்காளர் பதிவு அலுவலர்கள், அதாவது EROs, இவங்க பொதுவா துணை ஆட்சியர் SDM ரேங்க்ல இருப்பாங்க, அவங்க தான் இது எல்லாம் சரி பார்ப்பாங்க. இந்த ERO தான் கடைசியா பேர் சேர்க்கறது, நீக்கிறது, இறந்தவங்க, டூப்ளிகேட்டு, இடமாறி போனவங்க, தகுதி இல்லாதவங்க, இந்த முடிவெல்லாம் எடுப்பாங்க.
பிஎல்ஓக்கள் வெறும் தகவலை சேகரிச்சு ERO கிட்ட கொடுப்பாங்க. அவங்களா எதையும் சேர்க்கவும் நீக்கவும் முடியாது. சில சமயம் குறிப்பா ஒரு குறிப்பிட்ட தேதிக்கு பிறகு, பீகார்ல ஜனவரி 2003க்கு பிறகுன்னு சொன்னாங்க, ஓட்டர் லிஸ்ட்ல சேர்ந்தவங்களுக்கு அவங்க பேரு, வயசு, பெற்றோர் விவரத்துக்கெல்லாம் இன்னும் சில ஆதாரங்கள் கேட்கலாம். இது முன்ன இருந்ததை விட கொஞ்சம் கடுமையாக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. 5. இதுக்கப்புறம் ஒரு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. அதுல யாருக்காவது ஆட்சேபனை இருந்தா சொல்லலாம். அதையெல்லாம் சரி செஞ்ச பிறகு இறுதி பட்டியல் வரும். அதுதான் தேர்தலுக்கு பயன்படும்.
அப்போ பிஎல்ஓங்கிறவர் களத்துல வேலை செய்யறவர், ERO முடிவெடுக்கிறவர். இவங்க இல்லாம வேற யாரும் இதுல முக்கிய பங்கு வகிக்கிறாங்க?
மாநில அளவுல பாத்தீங்கன்னா தலைமை தேர்தல் அதிகாரி CEO தான் இதையெல்லாம் ஒருங்கிணைக்கிறார். மாவட்ட அளவுல மாவட்ட தேர்தல் அதிகாரி DEO, அதாவது நம்ம கலெக்டர், அவர்தான் EROவோட முடிவுக்கு எதிரா வர்ற அப்பீல்களை விசாரிப்பார். எல்லாத்துக்கும் மேல இந்திய தேர்தல் ஆணையம் ECI தான் இதையெல்லாம் வழி நடத்தி மேற்பார்வை செய்யுது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளோட வாக்குச்சாவடி முகவர்கள் BLOs கூட இதுல உதவி பண்ணலாம்.
சரி, அந்த கணக்கெடுப்பு படிவத்துல என்ன கேட்பாங்க? என்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படலாம்? இது நிறைய பேருக்கு குழப்பமா இருக்குமே.
அந்த ஃபார்ம்ல வந்து வாக்காளரோட பேரு, முகவரி, பழைய போட்டோ இதெல்லாம் முன்னாடியே பிரிண்ட் ஆகியிருக்கும். வாக்காளர் வந்து இப்போ எடுத்த கலர் போட்டோவை ஒட்டணும். இது ஆப்ஷனல். அப்புறம் பிறந்த தேதி, ஆதார் நம்பர் இதுவும் ஆப்ஷனல். மொபைல் நம்பர், அப்பா அம்மா கணவர் மனைவி பேரு இதெல்லாம் நிரப்பணும். நேரடியா விசாரணை தேவைப்பட்டா ஒரு 13 வகையான டாக்குமெண்ட்ஸ்ல ஏதாவது ஒன்ன காட்ட சொல்லலாம். இதுல பிறப்பு சான்றிதழ், school certificate, passport, Aadhaar card, ration card இல்லாட்டியும் குடும்ப பதிவேடு மாதிரி விஷயங்கள் அடங்கும். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், பீகார் அனுபவத்துக்கு பிறகு ஆதார் வந்து அடையாளத்துக்கு மட்டும்தான் ஏத்துக்கிறாங்க, குடியுரிமைக்கான ஆதாரம் இல்ல. இன்னொரு சிக்கல் என்னன்னா, குடியுரிமை விதிகள் 1987க்கு முன்னாடி 1987, 2003, 2003க்கு பிறகு பிறந்தவங்களுக்கு வேற வேற மாதிரி இருக்கிறதால சில சமயம் அப்பா அம்மாவோட டாக்குமெண்ட்ஸ் கூட கேட்கலாம். இதுதான் கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்துது.
நீங்க பீகார் SIR பத்தி சொன்னீங்க, அது ஒரு பெரிய சோதனை மாதிரி தெரியுதே. அத பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, அது ஒரு பெரிய எக்ஸசைஸ். 8 கோடிக்கும் மேல வாக்காளர்கள், கிட்டத்தட்ட 4 லட்சம் களப்பணியாளர்கள். ஜான்வரி 2003க்கு பிறகு ஓட்டு போட்டவங்களுக்கு டாக்குமெண்ட் ரூல்ஸ் கடுமையா இருந்ததால ADR மாதிரி சிவில் சமூக அமைப்புகள்லாம் ரொம்ப கவலைப்பட்டாங்க. அதாவது ஏழைங்க எளியவங்க கிட்ட சரியா டாக்குமெண்ட் இல்லாம அவங்க பேரெல்லாம் நீக்கிடுவாங்களோன்னு ஒரு பயம் இருந்தது.
சுப்ரீம் கோர்ட்டு கூட இதுல தலையிட்டு நீக்கின பேர்களோட விவரங்களை வெளியிடணும்னு உத்தரவு போட்டாங்க.
அப்படியா? கடைசியில என்னாச்சு? அந்த பயம் எல்லாம் உண்மையாச்சா?
அதுதான் இதுல ரொம்ப ஆச்சரியமான, நாம கவனிக்க வேண்டிய விஷயம். தேர்தல் ஆணையத்தோட டேட்டா படி, ஒரு யூடியூப் வீடியோ கூட இத சொல்றாங்க, கிட்டத்தட்ட 45 லட்சம் பேர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டது உண்மைதான். ஆனா அந்த நீக்கத்துக்கு எதிரா ஒரே ஒரு மேல்முறையீடு கூட வரலையாம்.
என்ன சொல்றீங்க? 0 மேல்முறையீடுகளா? நம்பவே முடியலையே. அப்போ ஆரம்பத்துல எழுந்த கவலைகள் எல்லாம் தேவையில்லாததா?
பெரும்பாலும் அப்படிதான் தெரியுது. ஒரு அப்பீல் கூட வரலைங்கிறது என்ன காட்டுதுன்னா, நீக்கப்பட்ட பேர்கள் பெரும்பாலும் உண்மையான தப்புகளா, இல்ல இறந்து போனவங்க பேரா, இல்ல டூப்ளிகேட் பேர்களா இருந்திருக்கலாம். அதாவது ஆரம்பத்துல பயந்த மாதிரி வேணும்னு தகுதியான வாக்காளர்களை நீக்கிற முயற்சியை பெருசா நடக்கலன்னு தெரியுது. இது SIR-ஓட நோக்கத்தை பத்தின ஒரு முக்கியமான பாடமா அமைஞ்சுது.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இப்போ நடந்துட்டு இருக்கிற இரண்டாம் கட்டம் பத்தி சொல்லுங்க. இதுல நம்ம தமிழ்நாடு, கேரளா கூட இருக்கு இல்லையா?
ஆமா, இந்த இரண்டாம் கட்ட SIR வந்து நவம்பர் 4, 2025ல ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம், புதுச்சேரி உட்பட 12 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள்ல நடக்குது. இதுல கிட்டத்தட்ட 51 கோடி வாக்காளர்கள் வராங்க. இது இந்தியாவிலே நடந்த பெரிய வாக்காளர் சரிபார்ப்பு முயற்சிகள்ல ஒண்ணு. இதோட இறுதி பட்டியல் வந்து பிப்ரவரி 7, 2026ல வெளியாகும்னு திட்டம். பீகார் அனுபவத்துக்கு அப்புறம் ஆதார் கார்டையும் அந்த 13 டாக்குமெண்ட்ஸ்ல ஒன்னா சேர்த்திருக்காங்க. அசாம்ல மட்டும் NRC வேலைகள் நடக்கிறதால அங்க இந்த SIR நடக்கல. தமிழ்நாடு, கேரளா மாதிரி சில மாநிலங்கள் வந்து இவ்ளோ பெரிய வேலைய பத்தி சில விளக்கங்களை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டிருக்காங்க.
இவ்ளோ பெரிய சிக்கலான வேலைன்னா சவால்கள் இல்லாம இருக்குமா? என்ன மாதிரி விமர்சனங்கள் வருது?
நிச்சயமாங்க, நிறைய சவால்களும் விமர்சனங்களும் இருக்கு. ஒன்னு, வாக்குரிமை இழப்பு ஆபத்து. குறிப்பா ஏழைங்க, வீட்டு முகவரி இல்லாதவங்க, அடிக்கடி இடம் மாறும் தொழிலாளர்கள், பழங்குடி மக்கள், இவங்க கிட்ட சரியான டாக்குமெண்ட்ஸ் இல்லாம போனா அவங்க பேர் பட்டியல்ல இருந்து நீக்கப்படலாங்கிற பயம் தொடர்ந்து இருக்கு. அதிகாரிகளோட கவனக்குறைவால கூட இது நடக்கலாம். இதுக்கு பேர் வந்து மென்மையான வாக்குரிமை பறிப்புன்னு சொல்றாங்க. ரெண்டாவது, இது நடக்கிற நேரம், அப்புறம் அரசியல் நோக்கம் பத்தின சந்தேகம். தேர்தலுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி இதை செய்யறது ஆளுங்கட்சிக்கு சாதகமா லிஸ்ட மாத்துறதுக்கான முயற்சின்னு சில எதிர்க்கட்சிகள் சொல்றாங்க. இது ஒருவேளை குடியுரிமை சரிபார்ப்பு வேலையோன்னு சில பேர் சந்தேகப்பட்டாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் அதை மறுத்திருக்கு. மூணாவது, இந்த செயல்முறை பத்தின சில குழப்பங்கள். உதாரணத்துக்கு சர்ங்கிற வார்த்தையே சட்ட விதிகள்ல இல்லையே அப்படிங்கிற வாதம். நாலாவது, வள பற்றாக்குறை. இவ்ளோ பெரிய வேலையை செய்யறதுக்கு தேவையான ஆட்கள், அவங்களுக்கு பயிற்சி, டெக்னாலஜி வசதி இதெல்லாம் போதுமானதா இல்லைன்னு சொல்றாங்க. அஞ்சாவது, டிஜிட்டல் இடைவெளி.
ஆன்லைன் முறைகள், ஆப்ஸ் இதெல்லாம் கிராமங்கள்ல பின்தங்கிய பகுதிகள்ல இருக்கிற எல்லாருக்கும் சுலபமா கிடைக்காது இல்லையா?
இவ்ளோ சவால்கள் இருந்தா தகுதியான வாக்காளர்கள் பாதிக்காம இருக்க ஏதாவது பாதுகாப்பு வழிமுறைகள் இருக்கா?
நல்ல வேளையா சில பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கு. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் பிரிவு 32 என்ன சொல்லுதுன்னா, தகுதியான ஒருத்தரோட பேரை தப்பாவோ இல்ல வேணும்னு நீக்குனாலோ அது குற்றம். அதுக்கு 2 வருஷம் வரை ஜெயில் தண்டனை கிடைக்கலாம். அப்புறம் நீங்க டேட்டாவை பாத்தீங்கன்னா, கிராமங்கள்ல விளிம்பு நிலை மக்கள் கிட்ட அரசியல் விழிப்புணர்வு அதிகமா இருக்கு. அவங்க ஓட்டு போடுற சதவீதமும் நகரங்களை விட அதிகமா இருக்கு. சிவில் சமூக அமைப்புகளும் விழிப்புணர்வு வேலைகள் செய்றாங்க. ஆனாலும் நீங்க சொன்ன மாதிரி கவனக்குறைவால ஒருத்தர் கூட விட்டு போகாம பாத்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்.
சரி, இந்த மொத்த செயல்முறையையும் இன்னும் சிறப்பா செய்ய, இந்த சவால்களை எல்லாம் குறைக்க என்ன மாதிரி தீர்வுகள் சொல்லப்படுது?
நிறைய யோசனைகள் இருக்கு. SIRக்குன்னு தெளிவான சட்ட நடைமுறை வழிகாட்டுதல்கள் வேணும்னு சொல்றாங்க. ஏற்கனவே லிஸ்ட்ல இருக்கிறவங்க கிட்ட, குறிப்பா ஒரே இடத்துல வருஷக்கணக்கா இருக்கிறவங்க கிட்ட திரும்ப திரும்ப தேவையில்லாம டாக்குமெண்ட்ஸ் கேட்கறத குறைக்கலாம். டெக்னாலஜியை இன்னும் நல்லா பயன்படுத்தலாம். BLOஸ்களுக்கு மொபைல் ஆப்ஸ் கொடுக்கறது, வீடுகளை கண்டுபிடிக்க GIS mapping use பண்றது, ஆன்லைன்லயே புகார்களை சொல்றதுக்கு வசதி பண்றது இதெல்லாம் உதவும். எல்லாரையும் சேர்க்கறதுல ஸ்பெஷல் கவனம் செலுத்தணும். அதாவது விடுபட்டவங்களை கண்டுபிடிக்க ஸ்பெஷல் கேம்ப் நடத்துறது, பல மொழிகள்ல விளம்பரம் செய்யறது, அரசியல் கட்சிகள், சிவில் சமூக அமைப்புகள் கூட பேசி அவங்க கருத்துக்களையும் கேட்கணும். நீக்குன பேர், சேர்த்த பேர் இதையெல்லாம் வெளிப்படையா வெப்சைட்ல போட்டா வெளிப்படைத்தன்மை அதிகமாகும். இறுதி பட்டியல் வந்த பிறகு ஒரு சாம்பிள் ஆடிட் பண்ணி தப்பு இருந்தா சரி செய்யலாம். அப்புறம் வரப்போற தொகுதி மறுவரையறையோட இந்த SIR வேலையை இணைச்சு செய்யறதும் பயனுள்ளதா இருக்கும்.
தொழில்நுட்பம்னு சொன்னீங்க. இந்த செயற்கை நுண்ணறிவு, AI மாதிரி புது டெக்னாலஜி எல்லாம் இதுல உதவ முடியுமா? அப்புறம் இந்த ஆதார் இணைப்பு பத்தின சர்ச்சை இன்னும் ஓயலையா?
நிச்சயமாங்க. இப்போ இருக்கிற டெக்னாலஜி வச்சு போலி பதிவுகள், ஒரே ஆள் பேர் நிறைய இடத்துல இருக்கிறது, இதையெல்லாம் கண்டுபிடிக்க AI, face recognition, data comparison இதெல்லாம் உதவலாம். ஆனா இதுல டேட்டா பிரைவசி, அதாவது நம்ம தகவலோட பாதுகாப்பு ஒரு பெரிய கேள்வி. அத ரொம்ப கவனமா கையாளணும். ஆதார் இணைப்பு அது இன்னும் ஒரு சிக்கலான விவாதமா தான் இருக்கு. ஆதார் நம்பர் யூனிக்குங்கிறதால அதோட பயோமெட்ரிக் அம்சம் போலி பதிவுகளை குறைக்கணும் ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஆதார் குடியுரிமைக்கான ஆதாரம் இல்லைங்கிறது சட்ட நிலைப்பாடு. ஆதாரங்கள்ல சொல்ற ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு என்னன்னா, முன்னாடி ஆதார் இணைப்பை எதிர்த்து சிலரே இப்போ அதை ஆதரிக்கிற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாம ஒரு வாக்காளர் எந்த இடத்த தன்னோட வழக்கமா வசிக்கிற இடம், ஆர்டினரிலி ரெசிடென்ட்னு சொல்றதுலயும் சில சிக்கல்கள் இருக்கு. குறிப்பா அடிக்கடி இடம் மாறிட்டே இருக்கிற தொழிலாளர்களுக்கு.
ஆஹா, இவ்ளோ நேரம் நாம பேசினதுல இருந்து இந்த சிறப்பு தீவிர திருத்தம் SIR அப்படிங்கிறது ஏதோ சாதாரண வேலை இல்ல. இது இந்திய தேர்தல் அமைப்போட ஒரு மிக ஆழமான, முக்கியமான, அதே சமயம் சவால்களும் நிறைஞ்ச ஒரு முயற்சிங்கிறது புரியுது. வாக்காளர் பட்டியலை சரியா வச்சுக்கிறதும் எல்லாரையும் உள்ளடக்கிறதும் தான் இதோட நோக்கம். இதுல நடைமுறை சிக்கல்கள் இருக்கு, அரசியல் விமர்சனங்கள் இருக்கு. ஆனாலும் தகுதியான வாக்காளர்களை பாதுகாக்க சட்ட வழிகளும் இருக்கு. டெக்னாலஜியை வச்சு இது இன்னும் சிறப்பா செய்ய வாய்ப்புகளும் இருக்குங்கிறது தெரியுது. இந்த SIR பத்தி உங்களுக்கு ஒரு முழுமையான பார்வை கிடைச்சிருக்கும்னு நம்புறோம்.
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த பெரிய சரிபார்ப்பு முயற்சி ஒரு பக்கம் துல்லியத்தை நோக்கி போனாலும், இன்னொரு பக்கம் ஒவ்வொரு தகுதியான குடிமகனோட வாக்குரிமையும் பாதுகாக்கப்படணும். தொழில்நுட்பம், வெளிப்படைத்தன்மை, அப்புறம் ரொம்ப கவனமான செயலாக்கம் மூலமா இந்த ரெண்டையும் எப்படி சரியா சமநிலைப்படுத்துறதுங்கிறது தான் நாம தொடர்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.
இந்த ஆழமான அலசல்ல இவ்வளவு நேரம் எங்களோட இணைஞ்சிருந்தவங்களுக்கு மிக்க நன்றி.